சாமண்டப்பட்டி கிராம மக்கள் ஒன்றிணைந்து முயற்சி எடுத்ததில் சாமண்டப்பட்டி ஏரிக்கு வந்த தென்பெண்ணை ஆற்று தண்ணீர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாப்பாரப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சாமண்டப்பட்டி ஏரி அமைந்துள்ளது. மழை காலங்களில் மட்டும் மழை வெள்ளம் வந்து இந்த ஏரி நிரம்புவது வழக்கம். ஆனால் ஏரி நிரம்பினால் மட்டும் விவசாயிகள் மானாவாரி பயிர் மட்டுமே விவசாயம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருந்தனர். இந்நிலையில் சாமண்டப்பட்டி, பாப்பாரப்பட்டி, கொட்டாவூர், வையம்பட்டி உள்ளிட்ட கிராம மக்கள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு விவசாயியிடமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நன்கொடையாக பெற்று மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றின் படுகையில் கிணறு அமைத்தனர். அதன் மூலம் பெறப்பட்ட தண்ணீரை குழாய்கள் அமைத்து சாமண்டப்பட்டி ஏரிக்கு கொண்டு வர 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். திட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பாப்பாரப்பட்டி பஞ்சாயத்துக்கு சாமண்டப்பட்டி ஏரிக்கு கிராம மக்கள் முயற்சியால் மோட்டார்கள் பம்பு மூலம் குழாய்கள் அமைக்கப்பட்டது. நேற்று ஏரிக்கு வந்த நீரை அனைவரும் மலர்கள் தூவி வரவேற்றனர். நேற்று சாமண்டப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு பெறப்பட்ட தண்ணீரை பார்த்த விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் அப்பகுதி விவசாயிகள் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து இந்நிகழ்ச்சியில் பர்கூர் திமுக MLA Mathiyazhagan கலந்து கொண்டு 5 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கி சாமாண்டப்பட்டி ஏரிக்கு வந்த தண்ணீரை மலர் தூவி வரவேற்றார். அதேபோல அதிமுக சார்பில் இளைஞர் பாசறை மாவட்ட செயலர் சதீஷ் மற்றும் அதிமுகவினர், விவசாயிகள், பொதுமக்கள் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து பாராட்டினர். அதிமுக சார்பில் 25 HP மின் மோட்டார் 2 வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஒரே நாளில் 2 மணி நேர இடைவெளியில் திமுக அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.